அம்மா என்னம்மா பண்ணுறீங்க?
ஓய் மஞ்சக்காடு புல்லு பிடுங்குறங்கண்ணே.
மஞ்சள் காடு பில்லு பிடுங்குறீங்களா? ஏங்க மஞ்சத்தாலே இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்குதா?
இந்தா வருது வருது
ஆ, எனக்கெல்லாம் நீங்கள் வெங்காய காடுக்கு தான் பில்லு பிடுங்குற மாதிரி இருக்குது.
மஞ்சக்காடு.
மஞ்சத்தாள் வந்து இன்னும் லேட்டாகும். காட்டுக்காரங்க நீங்கள் எத்தனை பேர்? 6 பேரா?
కూతురు అది కూడా దుమ్ముతుంది.
வெங்காயமெல்லாம் களை பிரிய மாட்டேங்குது.
వచ్చేది తీస్తున్నామా?
ஆ
ஆ
ரெண்டு பொம்பளையால் நடந்து வந்தாங்கல்ல நம்மள முன்னால, அவங்க கேட்டாங்க உங்களை, உங்க ரெண்டு பேர்த்துங்க, உங்க பையனை
ஆ யார் கேட்டாங்க?
என்னன்னு? ஏஹ, எப்பா?
நேற்று.
சரி பரவாயில்ல பரவாயில்ல.
வெடிக்கார பார்த்தா வண்டியில் வச்சுக்கிட்டு வந்தாரு.
அப்ப முன்னால ஒரு ரெண்டு பொம்பளையால் நடந்து வரல.
ஆ
குச்சி கொண்டக்கா யாக்கா எல்லாம் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது.
ஆ
எங்க அண்ணன்
அந்த வெடிக்கார பார்த்தா வேற நீ வண்டியில் வச்சுட்டு.
ஏக்கா எங்க ஊருக்கு போயிட்டு வந்தக்கா?
ஓ யாரு?
நீங்கடா
ஏடா இந்த ஊர்ல
ஏன் அட இந்த மாதிரி துணி போட்டு வந்துட்டீங்களா? சொல்கிறபடி
ஆட நாங்க நீ உங்க ஊருக்கு தான் வந்த.
எங்க ஊருக்கு தான் வந்தீங்களா?
ஏ கறி சோறு ஆக்கி போட்டாங்க. பொழுதாடி நான் தண்ணி வாத்துக்கிட்டு
நீங்கள் தானே சொன்னீங்க நேற்றுக்கு வந்து நான் கறி திங்காம வந்துட்டோம்னு. அதான் இன்னைக்கு நேரத்துலேயே கறி சாப்பிட போயிட்டோம்.
பொழுதாடி வந்துட்டாங்களையா.
பொழுதானி வந்தான், பொழுதான எவ்வளோ சாப்பிட முடியும்?
பொழுதோட வந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க ரெண்டு பேரும்.
இல்லை 2 வேளை சாப்பிட்டா தான் நல்லா வயிறு நிறையும்.
அட ஆயா எங்களுக்கு தான் ஓசரம் தான் கூப்பிட்டு கறி ஆக்கி போட்டாங்க.
அவை உரம்பரையில் அதிகமாக யாரையும் கூப்பிடல, எல்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான்.
யாரையும் கூப்பிடல கண்ணு. என்னையும் என் தங்கச்சி தவத்தக்கால 2-3 வீட்டுக்காரர் அவ்வளோதான். இந்த குழந்தையெல்லாம் இருக்குதுல்ல மறந்துடுச்சுல.
பிரகாஷ் இங்கே மாமனோடு, அப்புறம் மச்சனமூடு, அப்புறம் நாங்கள் அப்புறம் வந்து சின்னமோடு, அப்புறம் மேகலோடு, அவ்வளோதான்.
ஆ என் பையன் என் தங்கச்சி விட்டாரு. என் பிள்ளையெல்லாம் யாரையும் கூப்பிடல.
யாரையும் கூப்பிடல.
6 பிள்ளையுமே கூப்பிடல. என் படத்து ஒரு பிள்ளை, என் தங்கச்சி 2 பிள்ளை.
அப்புறம் சிம்பிளாக பண்ணால் சாப்பிடணுமில்ல. ஆ
மேலே ஒரு குட்டி வச்சுருந்தா அதில் பிடிச்சி அறுத்துக்கலான்னு அறுத்தாங்க.
அவர் கூப்பிட்றாராட்டுக்குது,
ஆறு
கூப்பிட்றா அப்படி போங்க போங்க, கூப்பிட்ற அப்படி.
நேற்று ஒரு பூக்காரர் வந்திருப்பாங்கப்பா, அது கூப்பிடுவாங்க.
யூடியூப்பில் வந்துடுவீங்க.
நாங்களம்மா
ம்
ஆமாங்க, நீ போய் எங்கேயாச்சும் பார்த்தா அன்னைக்கு வந்து நீ போட வேண்டாம்னாலும் நாங்கள் போடுவோம்.
வேலை செய்கிறது எவ்வளோ சந்தோஷமாக வேலை செய்கிற, அது கூட கேவலமாக்குதா? ம் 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 ம்
எல்லாரும் பாக்குறீங்களா? என்ன ரெண்டு பேரும் காட்டு வேலைக்கு போவாங்களா இருக்குது.
என்னம்மா உங்களுக்கு வெறும் பில்லாக உழுவுது?
எங்கள் நேரங்காலம் அப்படி.
தா ஆ
வாம்மா.
உங்களுக்கு வெறும் பில்லாக உழுவுது. இவங்க சரோஜாவுக்கு பில்லை உழுவ மாட்டேங்குது. ஆ ஏமா?
ஆ இதையும் குத்துட்டா
ம்
ஆமா
அது இல்லை, நீ இந்த பக்கம் மட்டுமா?
என்ன எங்களோட கொடுமையா இருக்குது. நாங்களா வெட்ட வேண்டாம்.
அம்மா இங்கே பண்ணிட்டு இங்கே வா.
ஏன்டா அப்படி பண்றீங்களா?
குத்துதா?
என் குத்த குச்சில்ல குத்து
உண்டு குத்தணும் குத்தணும்.
ஐயோ ஆண்டவனே.
இதாத்த குத்து எடுத்து
அக்கா சூத்து.
ஜெயமணிக்கா, நீ தலை ஒரே கத்து மட்டும் கத்திட்டு போ, கட்டி வச்சுட்டு போன்னு சொன்னல.
ஏகண்ணு என்னடா
அந்த நான் சொன்னா கேட்க மாட்டீங்க.
என்னத்துக்காக்குறா?
சரிக்கா, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
என்ன பண்றேன்?
சரியாயா, ஆள் பார்த்த மாதிரி தான் நீங்களும் வேலை செய்யறீங்க.
ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல தம்பி. என்ன கண்ணு ஏன் எங்களை கலாய்க்கிறாளா?
பண்டுமா பண்டுமா ஒன்றும் இல்லை.
நீயே புடுங்கு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான்.
அப்புறம் உங்க மாமியாரோட சேர்ந்துக்கியா?
நான் வரல.
பார்க்கறேன்.
அதான் மல்லியக்கா வந்து வேணாண்டுச்சு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படி எப்படி இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் தான் போய் வெட்ட போகிறீங்க.
ஏ கண்ணு
ம்
ரக்கிரி படிச்சுட்டு போய் வீடியோல போடு.
ஆ
ஆ
ரக்கிரி கடையிறது
எங்கே ரக்கரி பறிக்கிறது?
கீரை கீரை.
வந்துருச்சா?
ம் விளம்பரம் வந்துருச்சு, இன்னும் காசு இல்லை.
தீதா உடிச்சு தாத்தா உடிச்சு அந்த கொத்தே கொத்துற கொத்துல வந்து எக்க ஏ தள்ளிக்கிட்டு நான் கொத்துட்டு காலே காணுமா?
கொத்து கொத்து.
எங்கேயோ போனேன், எங்கேயோ போனேன்.
எங்க போன? எங்கேயோ போன? எந்த மேய்ச்சி எந்த ஓயப்போ மல்லி எழுத்து போய் பிடிச்சிடனா?
மல்லிகை
அம்மா வந்து என்ன பண்றது? கவண்ட மூட்டுக்கு தான் சரி சொல்லுது.
ஆமாம்,
குண்டாவை எங்கேயா வச்சுடுவோமா? தண்ணி தூக்கிட்டு வந்தா அந்த தண்ணி வேற வைக்கணும். 4 நாள் போனேன். 250 250.
250 தான் கூலி.
அதனால சரி சரி சரிக்கா.
ஏன் ரோட்டு வளர்ந்த வாரம் போகலையா?
போவேணும் நாளைக்கு, என்னன்னு தெரியலையே.
தெரியலையா?
நான் வெட்டிக்கிட்டு தான் போவேன்.
ரோட்டு வேலை நம்மளுக்கு இல்லையே இந்த வாரம்.
ஆ
இல்லையாம்மா? யார் சொன்னா?
எல்லாம் நாங்களுமா?
ஆ
எல்லாம் நீங்களும் தான், நீங்கள் மட்டும் என்ன? ம் ம் முதல்ல அம்மா மாருங்க தான் வந்து பிரச்சனையே.
பார்த்துக்கம்மா, நீ கேளு. ம்
அண்ணா அங்கே பைக்கில் போறிய நாலு
ஆ
வெட்டாம போட்டுக்கு.
பண்றாங்க.
யார்? எங்கள் அம்மாலாம் போகாது.
நானும் என் பையனை பத்தி இல்லை, என்னோட குழந்தைன்னு வீட்டுல இருக்குதாயா. என் குழந்தை சோறுல கிடந்து போயிரு.
அதான் அதான்.
இந்த பையன் கூட கடையில் வாங்கிருக்கு, என்னோட குழந்தை சோறுல கிடந்து போயிரு.
எங்க மாமியெல்லாம் வேண்டாம், எங்க மாமியாருக்கெல்லாம் ஒரு குழந்தை இருக்குது வீட்டுல.
வர்ற மாதிரி இருந்தா வந்துடலாம்.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாமியாருக்கும் ஒவ்வொரு குழந்தை இருக்குது.
இல்லைன்னு சொல்ல கார்ல கொண்டாந்து விட்டுரு, போயிட்டு போயிட்டு வர முடியாது அப்படிங்கிறாரு.
இல்லைன்னா உங்க அம்மா போலாம்.
இவர் தான் காட்டுக்காரரு.
ஊருக்கு போறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க என்னைய.
ஆ? என்ன குச்சிக்கிழங்கு பிடிங்கிட்டீங்களா?
நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆ
நான் காட்டுக்காரர் வேணும்னு பண்ணி போச்சு.
ஆ.
ஏன் வேணும்னு ஏக்கா வேணும்னு இருந்தா ஒரு 2
ஏன் சிரிக்கிறீங்க? நீங்கள் தானே அப்புறம் காடு ஓட்டுறீங்க, அப்புறம் என்ன?
ஓட்டம் தானே நம்மளது, அவங்களுக்கு.
ஆமாம், அதான் சொல்கிறேன். குத்தைக்கு ஓட்டுறோம்னாலும் அப்புறம் நம்ம தான் நான் எல்லா வேலையும் முட்டு வலி எல்லாம் போகிறோம்.
சொல்ற அப்படியா? காட்டுக்காரங்கிற காடு நீ ஓட்டிட்டு இருக்கிற என்னோட காடுங்கிற அப்படிங்கிற.
ஜெயமக்கா
நேனே டென்ஷன் போட்டேன்னு
என்னம்மா
ஜெயமக்கால நீங்களும் போங்க.
அண்ணன் வேற கூப்பிடுதுக்கா.
ஆட்டை பிடிச்சிட்டு போகிறதுக்கு கூப்பிடு பிடி.
ஆட்டுக்குட்டிய சிந்துகல்லி நாத்தனா சில்லறை எங்கே வச்சேன்? ஓமலூர் சந்தையில் ஒரு கடையாக வச்சேன்.
ஓஹோ, அது எதனால் சொல்கிறீங்க?
அது அப்படி நான் இப்போ பிள்ளைகளை பேசுறது, அந்த பிள்ளை என்ன ஏதோன்னு சொன்னால் நான் சொல்கிறது தான்.
ஆஹ ஆ, எச்சா காடு இருக்குதுன்னு பேசுகிற அப்படி இவங்க சரோஜா, அதுக்கு வந்து பழமொழி சொல்கிறீங்க.
ஆமாம், திட்டுனா அப்படி பழமொழி பேசினேன்,
ம்.
தெரியலையா, நான் என்ன குடிக்க முடியல.
இடத்த பிடிக்க முடியல.
என்னமோ சொன்னியா?
சொல்றேன் எங்க வச்சா
அப்படி பிடிக்க முடியல.
சிந்துகளி நாத்தனா என்னது?
சிந்துகல்லி நாத்தனா சில்லறை எங்கே வச்சேன்?
சில்லறை எங்கே வத்தணும்?
ஓமலூர் சந்தையில் ஒரு கடையாக வச்சேன்.
ஒரு கடையா வச்சா
ஒரு கடையை வச்சிருக்கிறாங்க, மொத்தமாக வைக்கல, ஒரு கடையை வச்சிருக்கிறோம்.
ஒரு கடையாக தான் வச்சுக்கிறேன் சிந்துகல்லி நாத்தனால.
ஆ.
போயிரு.
என் பையன் வண்டின்னு இல்லை, யார் வந்தாலும் என்னை வச்சுக்கிறவன் ஏறுவேன்.
ஆமா, நீ அங்க அந்த வண்டி வந்து அப்புறம் எங்க அத்தை வண்டி வந்துருச்சு வண்டியில, அப்புறம் நாங்க எப்படி வர்றது?
ஒரு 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 சொந்தக்காரர் கூப்பிடுறாங்க.
எங்க சொந்தக்காரங்க கூப்பிடுறாங்க?
ஆ ஆ
மச்சான் வந்தா மாமன் வந்தானே ஏறிட்டு வராதானே, எங்க அத்தையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டீங்க, நாங்க எப்படி வர்றது?
ஆ
எங்களுக்கு வேறு வழி தெரியாது.
இந்த மாதிரி நீ வண்டி வரக்கூடாது. ஆமா, நடந்து வர வேணும்.
ஆ.
நீ சரி என்ன பண்றது, நடக்காது, வயசாகி போச்சா.
எனக்கு
நம்ம பார்த்தா இருக்கிற ஆளெல்லாம் கூட்டிட்டு போனீங்க.
ஆ
உங்கள் இங்கே ரெண்டு பேருக்கு உங்கள் மகன் கூட்டிகிட்டு போனால் போங்க, புரியுதா?
ஆ ஆ
வேற யாராவது கூட்டிகிட்டு போனால் போகக்கூடாது. ஆமாம்.
எனக்கு கொண்டு போய் கிடத்தி விடுவாங்களா?
இல்லையே, நீ நடந்து வா, நீ நடந்து வந்தா தான் நீ
ஆ, நடந்து வா. அது இல்லை, கேளுங்க அம்மா, உங்களுக்கு தெரியுதா?
என்னாச்சும் கொண்டு போய் கிடத்தி விடுவாங்களா? ஆ
அவ மாமியை வண்டி ஏறிட்டு போயிட்டா அப்படி, அது வெளியில் சொல்ல முடியல, அதனால உங்களை பேசுகிற அப்படி, வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஓஹோ, சரி.
அது எப்படி ரங்கம்மா வந்து வண்டியில் போகலாம்?
நீயும் வளர வேண்டாம்.
நான் சின்ன பிள்ளையில இருந்து
என்ன
ஆ
அவர் மொடா மக்களையும் குப்பை அள்ளிட்டு போ அப்படின்னு நான் ஆடு மேய்ப்பேன்.
ஆ
ஏதோ ஒன்று தமாஷு பேசுவேன்.
அதான் அதான் நேற்றுக்கு
ஆயா என்ன பண்ணுறேன் அப்படின்னு ஆடு மேய்க்கிறேன். அப்புறம் ஏதோ ஒன்று பேசு, நானும் அவரை திட்டுவேன்.
நேற்றுக்கு வேலை செஞ்சுட்டு வந்தது சொல்கிறீங்க, சாயங்காலம் வந்தது வண்டியில், அதுக்கு வந்து பேசுகிறாங்க.
ஆமாம், வண்டியில் வந்தனுங்களா, வண்டியில் வந்தனுங்களா. அவர் பையனும் பாக்கு
நீ வண்டியில் வரக்கூடாது இனிமேல.
வண்டியில் வரக்கூடாது இனிமேல்.
அவர் பையனும் பார்க்குறான். அவர் பையன் ரைட்மேனு.
நாங்கள் அம்மாவுக்கு வண்டி ஓட்டியே பழக்கி விட்ருவோம், பார்க்குறீங்களா?
நான் பாத்துறேன். நீ வண்டி ஓட்டு, பெரிய வண்டி ஓட்டுக்கோ.
எலக்ட்ரிக் பைக் வாங்கி கொடுத்துருவேன், பார்க்குறீங்களா?
எலக்ட்ரிக் பைக் வாங்கி கொடுத்தாலும் சரி.
ஆமாம். அது என்னத்த ஒரு 1.25 லட்ச ரூபா போட்டால் போதும்.
என்னக்கா?
ஓட்ட வேணுமில்ல, 1.25 லட்சம்
சரி சரி, பார்த்து கொடுங்க.
அது ஒன்றுமே இல்லை, உட்காந்து சைக்கிள் மாதிரி போக வேண்டியதான், ஈஸி. ஆ
ஏதோ பள்ளத்துல விழுகிறதா?
பார்த்து சொல்லுக்கா.
முறுக்குனா போதும், அவ்வளோதான்.
ஏறி உக்காந்தாம போகுதா என் புருன்னு.
எலக்ட்ரிக். இன்னும் ஒரு கணிக்கால பிடுங்காமல் இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க வேலை? ஏம்மா சீக்கிரம் பண்ணுங்கம்மா.
இதனால உழுதாப்ப பட்டப்படி
ம்.
தெரியாதா நீ சொந்தமா வீடு வாங்கி நான் ஆக்கி நீ சொல்லு.
அது கட்டலையா?
இல்லைன்னா வீட்டுக்காரிய வீட்டுக்காரர் நான் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்தது தண்ணி கேட்டு போய் அப்படிங்குது.
ஆ உங்கள் காடா? ம் ம் ம்.
வேற பையன்கிட்ட வேலை வைக்கிறேன்.
சரி, அப்புறம் வா. இதில் என்ன இருக்குது
நீ பண்டி தான் ஆகணும். ரெண்டு பையனா பெற்றுக்கிறா.
அம்மா? இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுமாம்மா.
மருமவளுக்கு ஒவ்வொருத்தையும் 10 லட்சம் தரணும் பண்டு.
சரோஜா ஏதாவது பேசுங்க, ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க. ம்
நான் பேச மாட்டேன்.
ம். கோச்சிட்டு அப்படியா?
கோபம் எக்கச்சக்கமான கோபம்.
கோவம் இல்லை, அவங்க மெதுவாக வர அப்படி இல்லை, அவங்க ஜோடியாளு, அதனால் கோவம்.
அட அதான் நான் விட்டுட்டுனா சண்டாளா என் மாமியை நல்லா சேர்த்து பிடுங்க இருச்சாம நான் இதை வச்சு பிடுங்க.
ஆ.
தங்கம் பிடுங்க, நீ அதை பிடுங்க. அவ சேர்த்துட்டு இல்லை இல்லை இல்லை, எங்கள் அக்கா அதை பிடுங்கிட்டு நான் இல்லை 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 இல்லை, பாவம் ஏன் மூஞ்சி வாடி போயிடுவாங்க.
கொடுங்க, நான் வந்துடுறேன். கொடுங்க. வரும் தராத எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவேன்? அது ஏன் அப்படி
இந்த காடு யார் மஞ்சள் போட்டாங்க?
ஆ இந்த காடா நம்ம ஈசோட்டார்.
மஞ்சள் ஆ ஆ
ஈசோட்டார் போட்டுக்கிறாங்க.
இல்லை, மஞ்சள் போட்டது யாருன்னு கேட்டேன்.
நாங்க
குப்பாயிட்டாரு.
ஓ, இவங்களே தானா?
ஆ குப்பாயெல்லாம் குப்பாய் சட்டு சுதா
ஆ எங்க இன்னும் மஞ்சள் வரவே இல்லையே.
தண்ணி வாங்கியாச்சா வரு.
ஆ மஞ்சள் மஞ்சள் சாப்பிட்டீங்களா? ஆ
மஞ்சள் சாப்பிடுற மாதிரி இருந்தா காட்டுக்கார பக்கத்தாலேயே உட்காந்துருப்பாங்க.
ஆ ஆ
மஞ்சள் சாப்பிட மாட்டேன்.
ஒன்று எடுத்து எடுத்து வாயில்.
சாப்பிட்டீங்களாடா? இது இது வரதுக்கு லேட்டாக ஒரு மாதம் மட்டும் ஆகும்.
ஆ வெளியே வரதுக்கு ஒரு மாதம் ஆகும்.
ம்
ரெண்டு பேரும் போயிட்டாங்க பாரு.
ஆ ஏம்மா இந்த குரூப் சரியில்லையா இருக்குது?
ம் ம் அந்த குரூப்பா அது அக்காட்ட தூக்கி அதை அக்காட்ட போட்டு அக்காட்ட தூக்கி இக்காட்ட போட்டுருக்காங்க.
ஆ ஆ அதான் குரூப் ரெண்டும் உக்காந்துட்டு இருக்கிற குரூப் ஆகி போச்சு இப்போ இருக்குது.
ஏமாந்து போச்சு, ஏமாந்து போச்சு.
ம்
நான் தான் திருப்பி பிடிச்சிக்கிட்டேன் போ.
ம்
சமந்தி ஆடு இருக்கா,
ம்
அவ பாட்டுக்கு அவ மாமியார் ஆடை பிடிங்கிருப்பா.
ம்
ஏமாந்து போய் பிடிச்சிக்கிட்டோம்.
ஏன்னா ஐயரண்டே சண்டை போட்டு வேகமாக போவாங்க, நீங்களும் பின்னாடியே போவீங்கல்ல.
ஆ நாங்களும் ஓடியாருவோம்.
இப்போ அவ பேசுறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம், இப்போ வேணும் எங்கே போனாலும் ரெண்டு பேரும் இடம் பிரிய மாட்டேங்கிறாங்க. ஆ சுதா,
ம் இன்னைக்கு மாற்றி உங்களை சேர்த்தி விட்டாங்க. ஓ, ரெண்டு பேரா?
ஆ சுதா வந்து
ஆ ஆ இவங்க ரெண்டு பேத்துக்கு இந்த வாரம் வேலை இல்லையாட்டுக்குது. இல்லாட்டினா இங்கே வரமாட்டாங்க, உங்கள் கூட சேர மாட்டாங்க.
ஆஹா இல்லை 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 வேலை இல்லை, முடிஞ்சிருச்சு.
மஞ்சள் போகிற வேலை முடிஞ்சிச்சாட்டுக்குது. ஆ
அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம்
ஆ அடுத்த வேலை இது மஞ்சள் காடு விளம்பரத்துக்கு அதுக்கு ஆம்பளையாருக்கு தான் வேலை இருக்கும்,
வரும் வரும் வரும்.
ஆமாங்க, எங்களுக்கு எல்லாம் இல்லை.
உங்களுக்கு இருக்காது. களை பிடுங்கிறது இருக்கும்ல, அது அதே காட்டுக்காரர் கூப்பிட மாட்டாங்களா?
ஆஹா.
ஆ இப்போ கிடங்கு மாத்துறது இல்லையா? இது உப்பு என்னது அது ஆட்டு புழக்க போட்டு விளம்பி விட்டா நல்லா இருக்குங்கிறாங்களே சத்து. ம் அதான் அதான். ஆனால் நல்லா ஆட்டு புழக்க போட்டால் சூப்பராக மஞ்சள் நிறைய வரும்னு சொன்னாங்க.
ஆட்டு மல்லுட்டு நல்லா மஞ்சள் கொடுத்துருக்குறாங்க
ஆஹ ஆ அதான்.
அந்த காட்டுல.
ஆ எங்க அங்கே 3 ரோட்லையா? ஆ
மாட்டு மண் எப்படி என்ன பிடிக்கிறது என்ன?
இல்லை, அது எப்படின்னா ஒன்று கொடுத்துல அந்த இதோட குப்பையோட சேர்த்து கூட்டி அள்ளிக்கலாம்,
தெரியலையா?
ஆஹா,
தப்பு இல்லை. தனியாவே வா.
தனியா.
ஆ
ம்
ஆஹா அதான் அதான் ஆடு அதான் சொன்ன மாதிரி. ஆ கரெக்ட் கரெக்டு, அந்த மாதிரி பண்ணிக்குவாங்க.
மரியாதை கொட்டை.
அப்படியே கிடக்கு முளைக்காது உயிரோட.
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 20 ஆடு 30 ஆடு வச்சுருக்காங்கன்னு வைங்க, ஒரு வாய்க்கால் மாதிரி போட்டால் அது நிரப்பி வச்சுக்குவாங்க.
ஆமாம்.
அப்படிதான் டம்முன்னு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வர்றாங்க.
ம், அது பரவாயில்ல. ஆ, ஆட்டு புழக்கம் மொத்தம் ஆடு சம்மந்தப்பட்டது நல்லது, விவசாயத்துக்கு சூப்பராக இருக்கும்.
ஆட்டு மேல குடிச்சு ஊத்துனா நல்லா வரும்.
ம்.
நல்லதா?
இல்லை, ஆட்டு மல் ஆட்டு புழக்க.
சரி, நம்ம பாட்டு பாடுற மாதிரியே ஐடியா கொடுக்குறாங்க.
பாட்டி.
இல்லைம்மா, மாட்டு சாணத்தை விட ஆட்டு புழக்கி தான் சத்து அதிகம்.
ஏன் தம்பி கூப்பிட்ற அப்படி.
பாட்டியே சொல்லுச்சு.
ஆ, எங்கள் பாட்டி சொல்லிச்சு. எங்கள் பாட்டியெல்லாம் உயர்தர விவசாயமெல்லாம் பண்ணல, மேட்டுக்காட்டு விளாம தானே பண்ண. அப்படி
அது வந்து மேட்டு காட்டு வெள்ளாம தாய்
இப்போ தான் ஒரு கண்டிக்கால இன்னும் செய்யலை. ம், இன்னும் எத்தனை மொத்தம் 4 கண்டிக்காலா?
ஓய்
மாமியா சங்கிலியா அது
ஆ
அது ஏமே எத்தனை மணிக்கு கெம்மட்டுன்னு கெம்மட்டுன்னு கோவால் போகுதான்.
எம்மட்டு கம்முன்று. ஆமாம், நான் உன்னையாட இருக்க மாட்டேன்.
போ போ
நம்ம போய் எங்கள் சந்தியாட போடுங்கிறேன்.
போ கோவால்.
பாருங்க பாருங்க, ஒரு குரூப் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க தவி, 2 பேரும் சண்டை போடுறாங்க.
அடிக்கடி வர உண்டு.
இன்னொரு குரூப் முன்னாடி போயிடுச்சுன்னு சொல்லி இவங்க வந்து நம்ம இன்னும் போகலையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆறு முத்த மக்களை காட்டுச்சு.
எந்த மொத்தமாக்கா அது பேரு என்னமா பேரு?
அது பேர் என்ன? முத்துக்குள்ள என்ன பேர்?
எத்துக்காலத்து
என்ன? உருக்குமணி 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 தான் மொத்தமான 4 பையன்.
என்ன பில்லு நிறையா இருக்குதா? ஏமா புல்லு நிறையா இருக்குது.
நடக்கும்.
அவங்களுக்கு அது இல்லை, நாம் வந்து இன்றைக்கி வந்து மாட்டிக்கிட்டுமே, நம்ம ரெண்டு குரூப்பாக சேர்ந்துட்டுமே, விளங்காத குரூப்பாக சேர்ந்துட்டுமே அப்படின்ட்டு பேசிக்கிறாங்க.
ம். ஐயோ வீடாட எங்கடா வந்தோம்? மாற்றி பூந்துருந்தாவுமே.
ஆ, நம்ம ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேரக்டர், விளங்காத கேரக்டரு, நாம் எப்படி தான் முன்னேறுவோமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, அதெல்லாம் பாடுபட்டு முன்னேறிக்கலாம். படி
அது சிரிக்கிறாங்க பாரு, நான் சொல்கிறது கரெக்டாக அதான் உண்மையாட்டுக்குது,
பாடுபட்டவன் பாட்டாளி மக்கள், பாடுபட்டவன் பாட்டாளி மக்கள் அப்படின்னு
அதான் உண்மையாட்டுக்குது. கட்டிலோடு படுத்துட்டா சோறு யார் போடுறா?
கட்டிலோட படுத்துக்கிட்டா
ஆ ஆ
கட்டலோடு படுத்திருந்தா நான் பண்ணு வாங்கிட்டு போயிருப்பேன்.
கொண்டு பேராண்டிக்கு கொண்டு பேருக்கு எல்லாத்துக்கும் யாரெல்லாம் சோறு போடுறது?
ஆ
நீ வேலை போனா போயிட்டு போகுது, பண்ணு போ பேக்கில் போய் வாங்கிட்டு வந்து
ம்,
ஏன் பேக்கரியில்
பார்த்து வரலாம்.
பண்ணு வாங்கிட்டு வந்தால் உடம்பு சரியாயிருமா? வெறும் பண்ணு சாப்பிட்டா?
பேக்கரியில்
பரவாயில்லையா? இப்போ டாக்டர்லாம் தேவையில்லையா? வெறும் பண்ணு வாங்கினா சரியாயிருமா? நேற்றுக்கு டாக்டர் வேலை பார்த்தீங்கல்ல?
ஆ பார்த்தா பார்த்தா பன்றி நாய்க்கு கையெழுத்து. டாக்டர். MA BA படிச்ச டாக்டர்.
MA BA இல்லை, MBBS.
MA BST.
MBBS.
MA BST.
மஞ்சக்காட்டுக்காரர் ஓனரம்மா tea கொண்டு வந்துட்டாங்க. என்னது டீ வடைங்களா? பாருங்க, இங்கே பாருங்க.
வடை எல்லாம் கொண்டு வந்துருக்குறப்பா.
டீ வடை. ஆ
இப்படி மூஞ்சி காட்டு, பாக்கும் பேராண்டி பாப்பான்.
ஆ ஆ
ஈசா உங்களோட மூஞ்சி அங்க செல்லுல காட்டு.
என்ன ஓ ஓ ஏ சாமி, அப்பதான் டீ வடை எல்லாம் வாங்கிட்டு வந்து டீ வச்சுட்டு வந்துக்கிறேன் குடிய. ஸோ அப்பா அதை எடுத்து கொடுத்துருக்கா சேமக்கா.
இந்தப்பா.
கொண்டுட்டு வந்து தண்ணி அப்படியே தான் இருக்குது.
ஆ சரி, தண்ணி குடிக்கிறீங்களா? டீ ஊற்றுங்க ஊற்றுங்க. அன்னைக்கு மாதிரியே கீழே ஊற்றிருங்க சரோஜா. ஆ
கீழே ஊத்துனா அப்புறம் இதுக்கு டீ இல்லாத போகுது கண்ணு.
அண்ணா குவாட்டரை குடிச்சா கை எப்படி நடுங்குது, அப்படி நடுங்குதுன்னு எங்களுக்கு
ஆ அதான் அதான் அதான்.
டீ பார்த்தாவே கையை நடுங்குது.
வடையேதான் அம்மா.
குவார்டர் வேணா காட்டு ஓனர் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
அதெல்லாம் வேவாதல்ல. நான் காலையிலேயே ரெண்டு தின்னு பார்த்துட்டு தான் இப்போ மக்கியாவது வாங்கிட்டு வர சொன்னேன்.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
அண்ணா உளுந்து வடை ஒண்ணு,
உளுந்த வடை ஒன்று, கார வடை ஒன்றா, பருப்பு வடை ஒன்று.
பருப்பு வடை ஒண்ணு,
நீ மனோட யோசனை வச்சு.
எங்க பேரனு காட்டுங்க.
ஆ ஆ
உளுந்து வடை ஒண்ணு, வடை ஒண்ணு.
பாவி வளைவான் உளுந்த வடை ஒண்ணு.
ஆ ஆ எங்க பேரனுக்கா?
என்ன
எங்க பையனுக்குண்ணா
உங்க பையனுக்கா? சரி சரி.
போன் பண்ணுவா அப்படி
அப்படியே எடுத்து காட்டிருங்க.
உளுந்த வடையுமே
ஆ
பருப்பு வடை
பருப்பு வடை.
பருப்பு வடை.
பாரு, பருப்பு வடை உளுந்த வடை.
ஆ ஆ சரோஜா அவங்க என்ன உற்சாகம் இல்லாம இருக்கிறாங்களே. ஆ எனக்குமா?
உற்சாகமெல்லாம் இல்லை.
நான் வீடியோ எடுக்கிறேன், எனக்குமா? நான் வேலையை செய்யலையே,
எல்லாத்துக்குமே வடை வடை மெது வடை.
நான் வேலையை செய்யலை, சும்மா இருக்கிற பையனுக்கு கொடுக்குறீங்க.
எனக்கு வேண்டாயா, மண்டை வலிக்குது. ஏன் கண்ணு எல்லாம் சாப்பிட்றதாங்க கண்ணு, சாப்பிடுங்கண்ணே.
ம்
எல்லாரும் அந்த வாபத்துக்கு தான் பாடுபடுறோம் இந்த வெயில்ல.
ம் ஆ
அப்படி ரவுண்டாவா கர கர கரன்னு வர மாதிரி காட்டுனீங்கன்னா எங்கேயும் ஓடுறாங்க
ஆ
మోవల నీ బట్ట
நம்ம அம்மால வடை தின்னுட்டு அப்படின்னு பாருங்க.
இல்லை இல்லை.
నేను ఏకాయ ఉండేసి
என்ன இப்படி பிடிச்சி சர சரன்னு சுத்துனா
இதுக்கானே டம்ளர் எடுக்கலன்னு வேணும்.
ஆ
ఎన్ని వేనే
என்ன ஏன் சரோசா கண்ணு ட்ரிம்மா?
எனக்கு பண்ணுது.
இந்தா அந்த அக்கா ஜெயமா காட்டு ஒன்று இருக்குதா, எடுத்துக்கோ. நான் வேண்டாம்னு சொல்லியே, இந்த இங்கேயே தான் வைக்கிறேன்.
நம்ம 7 பேர் தான் இருக்கிறோம்.
என்ன
என்னோட சேர்த்து 8 பேர்ல.
ஐயா இது எம்படதாயா என் பெருசு மண்டி போட்டா அப்படியா மங்களா தெரியும்.
உங்களோடக்கா மங்களா தெரியுது.
தள்ளு ஐயா, இடுப்பு வேற பிடிச்சிக்கிடுச்சு.
என்ன டீ கடையிலே வாங்கிட்டு வந்தாரு?
ஆமா, வீட்டுல வீட்டுல
டீ வீட்லயே வச்சனப்பா, வீட்லயே வச்சு தான் நிறைய அது மேலே கிளாஸ் போடாதே அப்படியே கொண்டு வந்துருக்குறேன்.
வீட்டில் வச்சிட்டிங்களா? ம் சூடாக இருக்கும்.
நிறைய வரி வரியா சூடாக இருக்குது.
ம்
முட்டை மடியில் ஊத்து.
அதுக்கு தான் இது வச்சிருக்கிறேன். அப்புறம் எல்லாத்துக்கும் வேணுமில்ல இது ரெண்டு ரெண்டு இதில் வத்திட்டு வரவேணான்னு ஒன்றுலேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ.
வெங்காயக்கா நம்மளோட காலை எடுத்துக்கோ, நம்மளோட கை போனாலும் பரவாயில்ல, நீ அப்புறம் என்ன சாக்க விட்டுருவே.
அப்புறம் மேலே ஊற்றுனா பேசக்கூடாது.
ஆ கொண்டாந்து காப்பி கொண்டாந்து மேலே ஊற்றிட்டா அப்படின்ட்டுருவேன்.
ம் ம் ம். டீ சாப்பிட்றியாம்மா?
ஆ டீ வாங்க, டீ சாப்பிடலாம்.
ஆ வாங்க டீ சாப்பிட்லாம். ம்.
திருச்சிக்கார பாப்பா வந்தாளா
அது இப்போ லைவில் போடலையே.
இல்லையா? ராதா.
உங்களுக்கு ஆகும்னா திருச்சிக்கார பாப்பான்னு ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆ சூப்பரான பிள்ளை, சினிமா நடிகை.
ஆ.
இது அல்லா கவனம் பிள்ளை, 17 வருஷம்.
ம். ஆரம்பிச்சிட்டிங்க.
வருமா?
வருமா?
ஆ ஆ விக்னேஷா?
குடிக்கலாவா? விக்னேஷ
சொன்னா
ஏங்க அவங்க அம்மா சொன்னா தானே அவன்?
எம்மால சொல்ல மாட்டாங்க.
பாட்டு சொன்னா போதும்னா எப்படிம்பா அந்த குப்பை பண்ண பொழுதுனிக்கு இதேதான் பேசுதம்மா
ம். ஆ.
விக்னேஷ வடதுங்களாவா, டீ குடிக்கலாவா
அப்படிம்பா.
ம் ம்.
விக்னேஷ்.
விக்னேஷ் யார் உங்கள் பேர்னா?
உங்க பையன் சுதா பையன்.
ம் அதான்.
ஆ ஈசா நாங்க பேரன்.
ம்.
నువ్వు నిన్ను చూసి పెట్టుడవా?
போதக்கா தம்பிக்கு ரங்காய காலுக்கு
எனக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று.
4 பேத்துக்கு 4 சரியா போச்சு. 2 கப் மிச்சம்,
இன்னும் இருக்குது, ஊத்திக்குங்க. அதான்
ம் ம்.
2 கப் மிச்சம்.
இருக்குது, எனக்கு வேண்டாப்பா.
எனக்காடு மஞ்சள் காடு கலப்படுங்க நீங்களா?
ஆ
ம். சரி நண்பர்களே, வாங்க நண்பர்களே.
சாப்பிட்றே சாப்பிடுங்க.
வடை, உளுந்த வடை, பருப்பு வடை, டீ சாப்பிடலாம் வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் சொல்லுங்கள்.
ஆ வணக்கம், நன்றி, வணக்கம்,
நல்லா வணக்கம். வடை வணக்கம். வடை வணக்கம்.
வணக்கம், வடை வணக்கம்,
டீ வணக்கம்.
டீ வணக்கம்,
வடை வணக்கம், டீ வணக்கம்.
வடை வணக்கம்.